ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal தன்னுடைய இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் ஆலினிலை துயின்றவன் வடபெருங்கோயிலுடையானான ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளியுள்ள வடபத்ர சாயி எம்பெருமானை குறித்து தனக்கு தேவையான அனைத்தையும் அருள வேண்டும் என்று கூறுகின்றாள். கண்ணனெம்பெருமான், நான் நீங்கள் கேட்பது ஒன்றோ இரண்டோ அல்ல, ஐந்து லட்சம் உபகரணங்களை கேட்கின்றீர்கள், நான் எங்கிருந்து கொடுக்க முடியும் என்று கேட்க, அப்போதுதான் கண்ணனெம்பெருமானை ஆலினிலை துயின்றவன் என்று கூறி கேட்கின்றாள். ஆலினிலை துயின்றவன் என்றால் அனைத்தையும் தன்னுள் ஒடுக்கிக் கொண்டுள்ள எம்பெருமான். அதாவது இந்த உலகங்களில் இருபத்தி ஆறு பொருட்கள் உள்ளன. அந்த சித்து, அச்சித்து, ஈஸ்வரன். ஈஸ்வரன்னா கண்ணனெம்பெருமான், ஸ்ரீயப்பதியான நாராயணன். அச்சித்து உயிரில்லாத பொருட்கள், சித்து நாம் உயிருள்ள பொருட்கள். இப்படி இந்த மூன்றுமே இந்த உலகத்தை வியாபித்துள்ளன. மொத்தம் அச்சித்தானது இருபத்தி நான்கு விதமாக இருக்கின்றது என்று வேதங்கள் கூறுகின்றன. சித்து நாம ஆத்மாக்கள், அப்புறம் ஈஸ்வரன் கண்ணனெம்பெருமான். இப்படி காஞ்சிபுரத்துல இதை அத்திகிரி அருளாள பெருமானரான தேவாதிராஜனுடைய சன்னதியில் அழகாக அனுபவிக்க முடியும். அங்கு அத்திகிரி மலை, மலையில நாம போய் பெருமாள் சேவிக்கிறோம். அங்க போகும்போது எத்தனை படி ஏறி போறோம்? இருபத்தி நான்கு படிகளை ஏறி, அதாவது அச்சித்தான இருபத்தி நான்கு படிகளை கடந்து சித்தான நாம் ஈஸ்வரனான அந்த தேவாதி தேவனை பணிகின்றோம். அந்த இருபத்தி ஆறு தத்துவங்களும் அப்போது அடங்கி விடுகின்றன. கண்ணனெம்பெருமானில் இருபத்தி ஆறும் அடக்கம் என்று ஆண்டாளும் அங்கு காட்டுகின்றாள். மார்க்கண்டேய மகரிஷி, அவருடைய சரித்திரம் நம் அனைவருக்குமே தெரியும். அவர் ஒரு தீவிரமான சிவபக்தர். சிவனை குறித்து தவமிருந்து எப்போது தன்னுடைய பதினாறாவது வயதில் தனக்கு தன்னுடைய பிறவி போய்விடும் என்று அவருக்கு தெரிய சிவலிங்கத்தை ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டு சிவனிடம் தவம் செய்து அவர் சிரஞ்சீவியாக திகழ்கின்றார். உனக்கு பதினாறே என்றும் இருப்பது என்று அவர் அருளி செய்கின்றார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷி கேட்டார், எனக்கு மோட்சம் கொடுங்கோள் என்று. சிவன் சொன்னானாம், மோட்சம் இச்சேது ஜனார்த்தனாது, அதை நீ கண்ணனெம்பெருமானான விஷ்ணு பகவானிடம்தான் கேட்க வேண்டும், அதை கொடுக்கும் அதிகாரம் எனக்கில்லை என்று கூறிவிட்டார்.
அந்த மார்க்கண்டேய மகரிஷி பல க்ஷேத்திரங்களில் கண்ணனெம்பெருமானை குறித்து தவம் இருந்தார். அப்போதுதான் அவர் விண்ணகர் வியோமபுரி அப்படின்ற அந்த விண்ணகர்ல உப்பிலியப்பனாக இருக்கக்கூடிய கண்ணனெம்பெருமான் வந்து மார்க்கண்டேய மகரிஷி கண்டெடுத்த பூமாதேவியை கடிமணம் புரிந்து கொண்டார். அந்த திருமணத்திற்கு பின் மார்க்கண்டேய மகரிஷி மீண்டும் தான் தவம் இயற்ற வேண்டும், கண்ணனெம்பெருமானை விஷ்ணுவை குறித்து தவம் இயற்ற வேண்டும் என்று பத்ரிகாசிரமம் சென்றார். அங்கு நரநாராயண மலைகளுக்கு நடுவில் அமர்ந்து தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். விஷ்ணு பகவானும் தோன்றி, என்ன வேண்டும், உனக்குதான் மோட்சம் கொடுத்தாயிற்றே என்று கேட்க, நான் இந்த பிரளய காலத்தை காண விரும்புகின்றேன் என்று கேட்டானாம். அப்போது கண்ணனெம்பெருமான் கூறியுள்ளார், எதற்கு இந்த விபரீத எண்ணம்? சரி, கேட்டுவிட்டாய், காட்டுகிறேன் என்று காட்ட ஆரம்பித்தார். அப்போது மலைகள் வெடித்து சிதற ஆரம்பித்தது, ஆறுகள் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தன. எல்லாமே நடுங்கி, இந்த உலகமே நடுங்கிக் கொண்டிருந்தது. எங்கும் பார்த்தாலும் தண்ணீர் மயம். அப்படிப்பட்ட தண்ணீரே நிறைந்த யாருமே இல்லை, இந்த உலகத்தில் ஒருவருமே இல்லை. இப்போது மார்க்கண்டேய மகரிஷி மட்டுமே இருக்கின்றார். எங்கு பார்த்தாலும் தண்ணீர் மயம், எங்கும் தண்ணீரே சூழ்ந்துள்ளது. அந்த அதன் நடுவில் மார்க்கண்டேய மகரிஷி நின்று கொண்டிருக்கின்றார். அப்போது அவருடைய கண்ணில் ஒரு சிறிய ஆலினிலை பட்டது. அந்த ஆலினிலை மீது ஏதோ தவழ்வது போல் தெரிந்தது. இவர் மார்க்கண்டேய மகரிஷியும் அருகே சென்றார். அங்கே அருகே சென்று அந்த குழந்தை, அங்கு மேல் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தையோ எப்போது கீழே விழுந்துவிடும் என்று இங்கும் அங்குமாக தவழ்ந்து கொண்டிருந்தது. அந்த இலையின் குட்டி இலையின் மேல் அந்த கண்ணன். இந்த மார்க்கண்டேய மகரிஷிக்கு யார் என்று தெரியவில்லை. என்ன இது, இப்படிப்பட்ட பிரளய காலம், இதுல வந்து எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணீரா இருக்கு, அதுல ஒரு சின்ன இலை, இலை மேல இவன் இந்த குழந்தை இருக்கே, யார் இந்த குழந்தை என்னமே தெரியலையே, ஐயோ விழுந்துட போறதே விழுந்துட போறதேன்னு வேகமா அந்த குழந்தைக்கு அருகில போறார். அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறார், குழந்தை யார் நீ, எங்க இது இலை மேல படுத்துட்டு இருக்க, யார் நீ அப்படின்னு கேட்கிறார். அந்த குழந்தை என்ன பண்ணித்தான், தன் மேல இருந்த அந்த ஆடையை நீக்கி தன்னுடைய மார்பை காமிச்சுதான். என்ன குழந்தை, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ மாரை மட்டும் காமிச்சிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்டாராம். அந்த குழந்தை காமிச்சது யாரு? மார்பில் மகாலட்சுமி இருக்கின்றாள் பார். மகாலட்சுமி இருந்தா யாரு? நாராயணன். அது கூட தெரியலையா உனக்கு அப்படின்றதுதான் மகாலட்சுமியை அவர் காமிச்சிருக்கார். இருந்தாலும் அவருக்கு தெரியவே இல்லை, என்ன பண்றதுனே தெரியல. மார்க்கண்டேய மகரிஷி இப்படி இருக்கேன்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கார். அப்போ அந்த ஆலி நிலை மேலிருந்த அந்த கண்ணனம்பெருமானான வடபத்திர சாயி ஒரு உரி உறிஞ்சாராம். உடனே இந்த மார்க்கண்டேய மகரிஷி அவரின் வயிற்றுக்குள் சென்று விட்டார். வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தா மலைகள் அப்படியே இருக்கு, நரநாராயண மலைகள், இந்த உலகங்கள்லாம் முதல்ல எப்படி இருந்ததோ அது மாதிரியே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை யாருக்கு காட்டி கொடுத்தார்னா இந்த மார்க்கண்டேய மகரிஷிக்கு. அதுக்கப்புறம்தான் அந்த வடபத்திர சாயியை அழகாக வர்ணித்தார்கள் அப்படிங்கிறதையும் நாம பார்க்க கிடைக்கின்றோம். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடயஸ்ய பத்ரஸ்ய புடே சயானாம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. அந்த கண்ணனெம்பெருமான் அந்த ஆலிநிலையில் எப்படி வீற்றிருந்தான்? குட்டி இலை, அந்த இலையில படுத்துன்னு இருக்கான். தன்னுடைய தாமரை போன்ற கை, அந்த கைகளால் தாமரை போன்ற தன்னுடைய திருவடி, அந்த திருவடியை எடுத்து தாமரை போன்ற தனது முகத்தில் வைத்துக் கொள்ளுகின்றான். அதாவது எல்லாரும் சொல்றா திருவடினா ரொம்ப சுவையானது, திருவடி அனைத்தையும் வழங்கக்கூடியது. அதனால் தானோ என்னமோ கண்ணனெம்பெருமான் தன்னுடைய திருவடியே எப்படி இருக்கும், எப்படிதான் இருக்கு இந்த திருவடி, எல்லாரும் சொல்றாளே திருவடினா ரொம்ப சுவா ரசமா இருக்கு, எல்லாத்தையும் கொடுக்கறது, ரொம்ப இனிமையா இருக்குன்னு சொல்றாளே, அப்படிப்பட்ட திருவடி, நம் திருவடி அவ்வளவு பெருமை வாய்ந்ததா, எப்படி இருக்குன்னு நாம பார்க்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் அந்த திருவடியை எடுத்து தன்னுடைய முகத்தில் வைத்து கொண்டானோ என்று சொல்லும்படியாக இருந்தது அந்த காட்சி அப்படின்னு சொல்றான். பாரேழு கடலேழு மலையேழுமாய் சீர்கழும் இவ்வுலகேழு மேல் எல்லாம் ஆர்கெழு வயிற்றினில் அடக்கி நின்று அங்கு ஓரெழுத்து ஓருருவானவனே அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரும் சாதிக்கின்றார். இந்த கடல் மலை எல்லாத்தையும் தன்னுள் வயிற்றில் ஒடுக்கி கொண்டுள்ளான் அல்லவா. அலமா மரத்தினிலமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினனையான் அப்படின்னு திருப்பாணாழ்வாரும் அழகாக சாதிக்கின்றார். அதாவது இந்த உலகத்தினையே தன்னுள் வயிற்றில் ஒடுக்கி கொண்டுள்ள அந்த வடபத்திர சாயியான கண்ணனெம்பெருமானிடம் கிடைக்காததே இல்லை. அதைத்தான் aandaal, உன்னிடமா இல்லை, நீ யாரு, வடபத்திர சாயி இல்லையா, இந்த உலகத்தையே உன்னுடைய வயிற்றுக்குள்ள ஒடுக்கின்னு இருக்க, அப்போ எங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடு. அப்போது வடபத்திர சாயியானவன் நாம் கேட்கும் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவன், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிறது தான் aandaal இந்த ஒரு பதத்துல நமக்கு அழகாக காட்டி கொடுக்கின்றாள். நாமும் வடபத்திர சாயியை பணிவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.